सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு இருபத்தி நாலு மே வெள்ளிக்கிழமை. ஸோ ஆச்சு, மே மாதம் போச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அக்னி நட்சத்திரமும் போயிடும். அவ்வளோதான். அடுத்தது மறுபடியும் இந்த வெயில் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அதுக்காக வெயிலே போச்சு, குளிர் வந்து பனியெல்லாம் வர போகிறதெல்லாம் நம்ம ஆசைப்படலை. ஆனால் என்ன, கொஞ்சம் குறைச்சலாக ஏசி போட்டுட்டு குறைச்சலாக எலக்ட்ரிசிட்டி பில் கட்டிக்கிட்டு அப்படி சந்தோஷமாக இருக்கலான்னு. இப்போ சோலாருக்கு கவர்மெண்ட் வந்து இப்போ சப்சிடியெல்லாம் கொடுத்து பண்ணுறேங்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் நம்ம மேல் மாடி கட்ட போகிறது இல்லைன்னு நினைக்கிறவங்க இப்போ டக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு சோலார் போட்டு வச்சுட்டு ஓரளவுக்கு மேக்ஸிமம் கரண்ட்டை சேவ் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். நான் அதை கூடிய சீக்கிரம் அது பண்ணிவிடுவேன், அதான் நான் நினைக்கிறது. அப்புறம் இந்த திரைப்பயணம், திரைப்பயணத்தில் வந்து இன்றைக்கி வந்து விசுவனுடைய ஊருக்கு உபதேசம். இதை ஊருக்கு உபதேசத்தில் இது வந்து நான், விசு, அப்புறம் வந்து டெல்லி கணேஷ், புஷ்பலதா, அப்புறம் வந்து இன்னொரு கேரக்டர், அப்புறம் ஊர்வசி டூயல் ரோல். இது இந்த இதில் படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை. ஒரு கல்யாணமான பிறகு கல்யாணத்துக்கு வர முடியாத அந்த ஒரு என்னுடைய சகோதரன், அவன் வந்து என் மனைவியை பார்த்துட்டு, ஐயோ நம்ம அண்ணி வந்து ஒரு ரெட் லைட் ஏரியாலேருந்து வந்த ஒரு பொண்ணா, அதுவும் நான் போய் சந்தித்த பொண்ணாங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வந்து அது எப்படி வீட்டுக்குள்ளே போய் அது எப்படி ஃப்ளேரப் ஆகி அதனால் அந்த ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து அது இல்லை இந்த பொண்ணு இல்லை அது அப்படிங்கிறது அதை விசு கண்டுபிடிச்சி அதை கிளாரிஃபை பண்ணி சொல்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டு. டைரக்ஷன் வந்து S P Muthuraman sir, cameraman Babu. As usual கேட்கணுமா இந்த டீம் ரொம்ப ஜாலியாக போகும். கரெக்ட் டைம்னால் கரெக்ட் டயத்துக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும், கரெக்ட் டயத்துக்கு ஷூட்டிங் முடிப்பாங்க. ஷெட்யூல்னால் ஷெட்யூலில் ஒரு நாள் இன்னும் இந்த போகிற சார் நாளைக்கு இல்லை ஒர்க்கை இந்த அந்த சீனை முடிச்சாச்சுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இல்லை இல்லை ஒரு அரை நாள் கொடுங்களேன், இன்னொரு ஒரு நாள் கொடுங்களேன் எல்லாம் கேட்குற வழக்கமே கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தது. அது ஒரு நாளைக்கு கூட டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஷூட்டிங், எனக்கு என் பர்த்டே. நான் சொன்னேன் சார், இது முன்னாடியே சொன்னேன், அந்த ஷூட்டிங் டேட்டு இது இந்த டேட் என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ப்ரொடியூசர் நீங்கள் தான் கொஞ்சம் அவசரமாக வேணும்னு சொல்லிட்டீங்களா சார், நாளைக்கு வந்து எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு நான் வரேன், காலத்தால் கோயிலுக்கு போனோம், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது வீட்டில், முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். சரிப்பா அப்படின்ட்டார் எஸ்பிஎம் சார்.
நம்ம ஒன்றும் லாஸ்ட் மினிட்ல சொல்லாதில்லை, முன்னாடியே கால் ஷீட் கொடுக்கும்போதே சொன்ன ஒரு விஷயந்தான். அதன் பிறகு அன்றைக்கி ஷூட்டிங்க்கு அந்த அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பிளான் பண்ணிட்டார். நான் பதினோரு மணிக்கு இன்னொன்று டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டேன். பதினோரு மணி, ஏன்னா பதினோரு மணிக்கு ஷார்ட்டில் இருக்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஸோ வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தா வாசலில் எல்லாம் போட்டிருந்தாங்க. இல்லை சீனியர் லேடி ஆர் லேடி ஆர்டிஸ்ட்டு அவங்க வந்து இந்த காலத்து பசங்களே இப்படி தான் சொன்ன நேரத்துக்கு வரதே கிடையாது, எல்லாம் எவ்வளோ பெரிய எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே அங்கேயே இருக்கிற எஸ்பிஎம் சார் பார்த்துட்டே இருக்கார். பார்த்து நான் என்ன நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தாரு. நான் ஒன்றுமே சொல்லலை. Sir good morning sir, ready sir, நான் ரெடி சார் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, சேகர் இன்றைக்கி பதினோரு மணிக்கு தான் வருவேன்னு முன்னாடியே சொல்லிட்டார். சேகர்னால இன்றைக்கி டிலே கிடையாது, சேகர் யாரையும் வெயிட் பண்ண வைக்கலை. ஆனால் என்ன பதில் சொல்கிறான் அவன் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஒன்றுமே சொல்ல. ஏன்னா இந்த இடத்துல நான் இருக்கேன், ஏதாவதுன்னா பதில் நான் சொல்லுவேன்னு நினச்சிருக்கலாம் அப்படின்னா. அதுக்குள்ளே கேமராமேன் பாபு அவன் சொல்லாமையா இருப்பான், அவன் சொல்லணும்னு தான் நினச்சிருப்பான், நம்மெல்லாம் இங்கே இருக்கோமேன்னு போனால் போதும் விட்டான் அவன் அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படி ஆரம்பித்தார். அதுக்குள்ளே இல்லை இல்லை இப்போ அவர் கேக் வாங்கியிருக்குப்பா, பர்த்டே விஷ் சொல்லணும்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னா அப்போ தான் பாக்கி பேருக்கு தெரியும் பர்த்டே. அந்த பர்த்டேயில் கொஞ்சம் அங்கே வெளியில் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னோடனே ஓ ஓகே ஓகேன்னு அப்புறம் எல்லாம் சரியாகி. எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், நம்மளுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அந்த லாஸ்ட் மினிட்ல சொல்லி நம்ம ப்ரெஷரை தூக்கி ஒரு டீம் மேலே போடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கால் ஷீட் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து நைன் டு சிக்ஸ் கொடுத்துருப்பேன், சில பேர் வந்து நைன் டு ஒன் தான் கொடுத்துருப்பாங்க, சில பேர் டூ டு சிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாருமே நைன் டு சிக்ஸ் வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு வரவர் கூட காலையிலேருந்து உட்காந்துருப்பாங்கங்கிறது சில இடத்துல தான் நடக்கும். எல்லா சமயத்துலேயும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நல்லா நல்லா போன படம் அது. ஒரு நல்ல ஒரு டயலாக் ஆர்கியூமெண்ட்ஸ் இது, அதெல்லாம் ரொம்ப பிரமாதம் இருக்கும். அந்த விசுவுடைய அந்த அந்த பெரிய பீக் டைம் அது. அது அப்போ கூட சொல்லுவாங்க, இப்போ ஊர்வசி ஊர்வசி வந்து ஊர்வசியை போட்டு எடுத்தால் பெருசாக ஓடாதுங்கிற மாதிரிலாம் சொன்ன காலகட்டம். ஆனால் அதை தாண்டி என்னோடய நாலஞ்சு படத்தில் ஊர்வசி ஹீரோயின், எல்லா படமும் ஹிட்டு தான். அதாவது இந்த ஓடும் ஓடாது, ராசி ராசி இல்லாதது அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து யார் இழைச்சாங்களோ அவங்க மேலே பழிய போடுற ஒரு மனோபாவம் தான் சினிமாலியம் அரசியல்லையும். யோ நான் கிளம்பும்போது தான் ஏன் இந்த ஆள் வெளில வந்தான், அதனால தான் நான் தோற்றுட்டேன் அப்படிமா. இந்த ஆள் தனியாக போயிருந்தாலும் தோற்றுருப்பான், இல்லை கூட அப்படியே ஐம்பது நூறு நூறு பேரோட போனாலும் தோற்றுருப்பான். அப்படி ஒரு ஆள். ஆனால் அந்த ஆளுக்கு பழி போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். தான் தோற்றுருவோன்னு தெரிஞ்சோன்னே பழி. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னி வரைக்கும் இருக்காங்க.
அதனால் சரி விடுங்க, அதெல்லாம் ஜூன் நாலா நாலு அஞ்சுக்கு அப்புறம் பேசிப்போம். அதாவது இந்த படங்கள் வந்து சில படங்கள் இருக்குது. இன்றைக்கும் அந்த படம் இந்த ஊருக்கு உபதேசம் பார்த்தா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மியூசிக்கு, ரியாக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல பர்ஃபெக்டான ஒரு படம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. ஏவிஎம்மில் தான் ஷூட்டிங். ஏவிஎம்மில் I think fourth ஃப்ளோர்லேயோ செவன்த்து ஃப்ளோர்லேயோ ஜெயிலுக்கு இது, ஜெயிலுக்கு இந்த பக்கம் ஜெயில் செட்டு, ஜெயில் செட்டுக்கு இந்த பக்கம் அந்த ஷூட்டிங். மேக்கப் ரூம்லாம் அவங்க பக்கத்துலேயே தான் இருக்கும். கூடிய வரைக்கும் மேக்கப் ரூம்ங்கிறது. அப்புறம் இது கொஞ்சம் ஒர்க்கு வந்து சாரதா ஸ்டூடியோலேயோ இங்கே அங்கே எடுத்தாங்க. அது மாதிரி நிறையா வீ வீடு செட்டு அது எல்லாமே இருந்ததுனால இட்ஸ் நல்ல ஒரு ஒரு நல்ல படம், நல்ல மாதிரியாக வந்த விஷயங்கள். இது எல்லாமே எப்போவுமே விசு படத்தில் என்னன்னு சொன்னால் அந்த சீனு, அந்த லை, என்ன மாதிரியான சுச்சுவேஷன், யார் யார் ஆர்டிஸ்ட்டு, யாருக்கு என்ன ரியாக்ஷன் எல்லாமே அதில் எழுதியிருக்கும். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இயக்குனர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக் அது எல்லாம் இருந்துட்டுனா அப்படியே அப்படி எக்ஸிக்யூஷன் தான். ஷார்ட் வைக்கிறது எப்படி பண்ணுறது இதுலேயே போட்டிருக்கோம். இங்கே ரியாக்ஷன், இதுக்கு வந்து க்ளோஸ்அப் ரியாக்ஷன் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் அது ஒரு பெரிய விஷயம். தவிர விசுவும் ஆல்மோஸ்ட் மெயின் ரோல் பண்ணலாம் டெய்லி ஷூட்டிங்கில் கூடவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் டைரக்டரும் ரைட்டர் ஆஸ் ரைட்டர் விசு ரெண்டு பேரும் பேசி அதை சரி பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் என்ன ஜாலியாக இருக்கும். இந்த கேரவன்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் வெளியில் சேரை போட்டுன்னு உட்காந்து பேசுறது. காஃபினா க கொடுக்குவோம், காஃபி, டீனா டீ, அது பாட்டுக்கு வரும். சாப்பிட்டு எல்லாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்றது. ஒரு பெரிய ஃபேன் வச்சுருப்பாங்க காற்றுக்கு. இதில் பக்கத்தில் மர நிழல் இருந்தால் மர நிழலை சார்ஜ் போட்டிருப்பாங்க. அங்கே தூரக்கேருந்து ஒரு ஜென்ரல் ஜென்ரலேட்டர்லேருந்து ஒரு இது வந்துடும். அங்கே தூரக்க ஒரு அங்கே ஜென்ரேட்டர் இருக்கும். ஜென்ரேட்டர் பக்கத்தில் ஒரு பெரிய ஃபேனை வச்சு அது அந்த காற்று வரும். சந்தோஷமான நாட்கள் அவைகள். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். உன் கணவர் எப்போதுமே மனசாட்சிப்படி நடப்பாரா? ஆமாம், பின்ன ஓட்டுக்கு நாலு வேட்பாளர்கிட்டையும் பணம் வாங்கினா கூட யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாதுன்னு ஓட்டு போடாமே இருந்துருவார். ஏன்னா முன்னாடியாவது பரவாயில்ல, டக்கு டக்கு நாலு பேருக்கும் குத்தலாம்.
Water, Padmanabhan.
இப்போ அப்படி பண்ண முடியாதே, இப்போ கஷ்டம். ஒரு பட்டன் தான் அமுக்கலாம், ஒரு தடவை தான் அமுக்கலாம். அதான் பிஜேபி இசக்கி சென்னை. பிஞ்சு போன தோசை, கருகி போன வடை, என்னையா ஹோட்டல் இது? தலைவரை ஓட்டு கேட்க வந்தப்போ நீங்கள் செஞ்சது அது, நீங்கள் வந்தப்புறம் உங்களுக்கே கொடுக்கணும்னு பாதுகாத்து வச்சுருந்தாங்க. சாப்பிடுங்க. தன் வினை தன்னை சுடும், தன் வடையும் தன்னை சுடும். எஸ் ஷீனா கோவை. அது மக்கள் நலனுக்காகத்தான் நான் நடிக்கிறதை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன். அதுக்கு நடிக்கிறதை மட்டும் நீங்கள் விட்டுருந்தாலே போதுமே, மக்கள் நல்லா நல்லா இருக்குமே. நல்லா இருக்குது. வி விஷ்ணுகுமார், கிருஷ்ணகிரி. என்ன இது, உன்னுடைய நடு விரலில் பச்சை கலரில் அடையாளமே வச்சிருக்கு. இது ஓட்டுக்கு பணம் கொடுத்ததுக்கு அடையாளமாக கட்சிக்காரங்க வைக்கிற மையி. ம் இது என்னது? டி ஜெய்சிங், கோவை. நல்லா இருக்கே. கோவை கோயம்புத்தூரில் தான் இப்படியா? Okay okay. நீங்கள் குண்டாயிட்டீங்கன்னு உங்கள் மனைவி கோவமாக இருக்காங்களா? ஏன்? எனக்கு தெரியாமல் எந்த ஹோட்டலில் இவ்வளோ நல்ல சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னு கோச்சிக்கிறாங்க. B B John Solomon, Alwarneri, Nellai. ம் ஓகே. அந்த எஸ்ஐ குற்றவாளிகளை வீட்டு முறையிலேயே டீல் பண்ணுவாங்களா? என்ன சொல்கிற? லத்திக்கு பதிலாக பூரி கட்டையாலே மண்டையில் அடி அடின்னு அடிப்பாங்க. வி குமாரி, சென்னை. நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் அவ்வளோதான், அவன் அவனுக்கும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு பதிலாக வீட்டுக்கே போகிற ஃபீலிங் வந்திருக்கும். அடுத்தது மகா பெரியவா. வந்து சென்னையில் ஒரு பெண்மணியினுடைய கணவர் இராணுவத்தில் இருக்கார். அந்த வார்ஃபீல்டு அந்த டைம், இந்த அந்த சைனா வார்லாம் வந்து அந்த இந்த சிக்ஸ்டி அந்த டயத்தில் சிக்ஸ்டீஸ் டயத்தில் வீட்டில் தனியாக தனியாக இருக்காங்க. அங்கேருந்து ட்ரங்கால் வரும், சில சமயம் அந்த லெட்டர்ஸ்லாம் வரும். அப்படியே ஒரு இதில் இப்போ நம்ம பெரியவா கிட்டே போகிறது, சங்கர மடத்துக்கு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறது, அப்படியெல்லாம் இப்போ அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்காங்க. திடீர்னு அந்த தன்னுடைய கணவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அந்த ஃபேமிலிக்கு தெரிஞ்சவர், அவர்கிட்டேருந்து ஒய்ஃபுக்கு ஒரு லெட்டர் வருது. என்னடா இவர் போட்டிருக்காரு அப்படின்னு பிரித்து பார்த்தா மனசை திடப்படுத்திக்காமல், இந்த சமீபத்தில் நடந்த போரில் வந்து உன்னுடைய கணவர் இறந்து போயிட்டார், பாடி இன்னும் கிடைக்கல, பாடி கிடைச்சோன்னு தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் தைரியமாக இரு, பிரார்த்தனை பண்ணிக்கோ, உனக்கு என்னுடைய பிரார்த்தனைகளையும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற. அப்படி கண்ணில் தண்ணி கொட்டுறது. என்னடா இது இப்படியா, நம்ம கடவுளையே நம்பினோம், பெரியவா பெரியவா பெரியவான்னு, நமக்கு எப்படி இது அப்படின்னோடனே, இந்த ஆனால் இந்த கடிதத்தை பற்றி எப்படி சொல்கிறது, பாடி கிடைக்கலங்கிறாங்க, இராணுவத்துலேருந்து அஃபிஷியல் லெட்டர் வருங்கிறாங்க. ஆனால் மனசில் ஒன்று, இப்போ நேராக பூஜை உள்ளுக்கு போய் பெரியவா படத்தை பற்றி என்ன பெரியவா அது அப்படிங்கும்போது அப்படியே இருக்கா. சரி பார்த்தா இதுக்கு என்ன தெரியும், இங்கே பெரியவா படத்துக்கிட்ட நம்ம பேசுகிறதோடு நேராக பெரியவா கிட்ட போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லி க கிளம்பணுங்கும்போது ஒரு செட் ஆஃப் லேடிஸ் வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாளில் எங்கள் வீட்டில் சுமங்கலி பிரார்த்தனை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும்.
அப்படிங்கிற, இல்லை நீங்கள் வாங்க, ஒன்றும் சொல்லாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டு அந்த குங்குமம் பிரசாதம்லாம் கொடுத்து பூவெல்லாம் கொடுத்து வெத்தலை பாக்கு பழத்தை கொடுத்து அவள் கிளம்பி போயிட்டா. நேராக கிளம்பி காஞ்சிபுரம் போனால் போனால் பெரியவாளை பார்த்தா கண்லேருந்து தண்ணி, என்னம்மா என்ன விஷயம் அப்படிங்கிறார். இது மாதிரி எடுத்து பெரியவா அவர் பாடி கிடைக்கலையா, இறந்து போயிட்டாருங்கிறாங்க, என்ன பண்ணுறேன்னு தெரில என்ன அப்படின்னோடனே அப்படியே பார்த்துட்டு சரி இந்த க பிரசாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே கை நிறைய குங்குமத்தை எடுத்து அப்படி போட்டார். ம் வச்சுக்கோமா, யாராவது சுமங்கலி பிரார்த்தனைக்கு கூப்பிட்டா சந்தோஷமாக போயிட்டு வா, ஆ எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னா. அதை இதை விட என்ன வேணும் சொல்லுங்கள். அங்கேயே அப்படியே பெருசாக பொட்டை எடுத்துட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்தாக்க வந்தால் வீட்டில் ஒரு லெட்டர் இருக்குது. ஹஸ்பண்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ரெக்கவர் ஆகிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அவர் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற லெட்டர் ஒரு வாரத்தில் வீட்டுக்கு வரார். வந்தால் என்ன அடுத்தது என்ன, வீட்டுக்கு வந்து அவருக்கு ஒரு ஆரத்தி எடுத்தவுடன் அடுத்த இது என்ன, நேராக காஞ்சிபுரம் மறுபடியும் தம்பதி சமேதராக பெரியவாளை பார்க்கறது. அதுதான் வாழ்க்கையில் வந்து நமக்கு சின்ன சஞ்சலம் நெகட்டிவாக தோணும் போது அந்த பெரியவா படத்தை அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பெரியவா சரணம் அப்படின்னு பார்த்தாலே நம்ம பிரச்சனைகளை அவர் தீர்த்து கொடுப்பார். அது அது நான் இன்றைக்கும் லைஃப்பில் எனக்கு அது அந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொருத்தருக்கும் அது அனுபவம் தான். அதனால் வந்து கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகே, மீண்டும் சந்திப்போம். யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।